தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்குறது என்னென்னா, ஆண்டவர் எல்லாராலும் நன்றாக பேசப்படுகின்றார். அந்த தருணத்தில் தான் அவர் அவருடைய பாடுகளை பற்றி நினைவு கொண்டு அதை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறுகின்றார். எல்லாரும் என்ன ப்ரைஸ் பண்ணுறாங்களே, எல்லாரும் என்ன பாராட்டுறாங்களே அப்படின்னு அந்த பாராட்டில் அவர் பாராட்டு மழையில் நனைஞ்சு தன்னையே மறந்து ரொம்ப சந்தோஷத்தில் குழு குதூகலிக்காமல் அந்த தருணத்தில் அவர் தான் பட வேண்டிய பாடுகளை பற்றி நினைவுபடுத்தி அதை மற்றவர்களுக்கும் சொல்கின்றார். இதெல்லாம் நடக்கும் எனக்கு அப்படின்னு. இந்த மனநிலை தான் நம்ம எல்லாருக்குமே தேவை அப்படின்னு இன்றைய முதல் வாசகம் கூட நமக்கு சொல்லுது. இளமை பருவத்தில் இருக்கும்போதே, நல்லா உடல் வலிமையோடு இருக்கும்போதே நாம் நம் வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த இளமை பருவம், இந்த உடல் வலிமை, இந்த நல்ல ஆரோக்கியம், நம்முடைய செல்வங்கள், நம்முடைய திறமைகள், நம்முடைய உற்றார் உறவினர் எதுவுமே நிலைக்காது. எப்போ வேணால் முடிவுக்கு வரலாம் என்ற உணர்வோடு எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் சீர்படுத்தி கொண்டு தயாராக இருக்க, நம்முடைய இறப்புக்கு கூட தயாராக இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்னைக்கு புனித வென்செஸ்லாஸ் என்ற ஒரு புனிதரை நினைவு கூறுகின்றோம். பத்து பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். செக்கோஸ்லோவாக்கியா நாட்டின் அரசராக, பொஹீமியா அரசராக இருந்தார். இவர் இருபத்தி ரெண்டு வயசில் கொலை செய்யப்பட்டார். ஆனால் அவர் இறந்த பொழுதே மக்கள் எல்லாரும் இவரை மறைசாட்சி அப்படின்னு புகழ்ந்தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை அவர் வாழ்ந்தார். நம்ம இப்போ சின்ன வயசு தானே, நம்ம ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் என்று அவர் இல்லை. அவர் எது சரியோ அந்த விதத்தில் வாழ்ந்து வந்தார். மற்றவர்களையும் சீர்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார். அதனால் அவர் இறந்த பொழுதும் அவர் இறப்புக்கு தயாராக இருந்தார். அந்த இறப்பு திடீர்னு வந்த பொழுதும் அவர் சரியான விதத்தில் இருந்தனால் மக்கள் அப்பொழுதே அவரை புனிதர், மறைசாட்சி என்று போற்றினார்கள். அந்த விதத்தில் நம்ம எப்பொழுதுமே தயாராக இருக்க. இன்னொரு விதத்தில் பார்க்கணுன்னா, எப்பொழுதுமே தாழ்ச்சியோடு இருக்க, நல்ல ஆரோக்கியம் இருந்தாலும் கூட ஆரோக்கியம் இல்லாதவர்களை கீழ்த்தரமாக பார்க்காமல், நல்லா செல்வந்தராக இருந்தால் கூட அந்த செல்வம் இல்லாதவர்களை கீழே கீழ்த்தரமாக பார்க்காமல், எல்லாராலும் புகழப்பட்டாலும் கூட அந்த புகழ்ச்சியின் மத்தியிலும் கூட தலைக்கணம் எதுவும் ஏற்படாமல், எது வேண்டாம் எப்போ வேணால் நடக்கலாம் என்ற உணர்வோடு கடவுளை மட்டுமே நம்பி எளிமையோடு தாழ்ச்சியோடு எல்லாரோடும் சகஜமாக பழகும் மக்களாக நாம் அனைவரும் இருக்க, நம்முடைய எந்த விதமான வலிமையும் நம்முடைய தலை கணத்தை ஏற்படுத்தாமல், நமக்கு தலை கணத்தை ஏற்படுத்தாமல், ஆணவத்தை ஏற்படுத்தாமல் எப்பொழுதுமே தாழ்ச்சியோடு இருக்க நாம் அழைக்கப்பட்டவர்கள். ஆகவே அந்த விதத்தில் நாம் வாழ இந்த நாளில் மன்றாடி கொள்வோம். அன்பு தந்தையே இறைவா, எங்களுடைய எல்லா மகிழ்ச்சியின் மத்தியிலும் எல்லா வெற்றிகளின் மத்தியிலும் கூட என்றுமே உம்மை மறந்து விடாமல் தாழ்ச்சியோடு அனைத்தும் மாறினாலும் கூட எங்கள் வாழ்க்கை எந்த விதத்திலும் சஞ்சலப்படாமல் இருக்கும் விதத்தில் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.